ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருது வருஷம் பங்குனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய, அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்ம வந்து சௌரமானமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாதத்தை வந்து நம்ம வந்து மீன மாதம், அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில். இது சோபகிருத்து வருஷத்தினுடைய கடைசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள். சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும், புத பகவான் நீச்சம் பெற்றும், அதை தவிர ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய சிறப்பு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதனால் வந்து இந்த மாதத்தில் நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்றாந்தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருக்குது. அதுவும் ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தேனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னுவா, மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய நாள். இது எதனால் பிரசித்தி அப்படின்னா, சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானை, அதாவது யமதர்மன் பிரிந்து எடுத்து சென்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது. அதனால் வந்து என்ன அப்படின்னா, இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணமான பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும், அவருடைய ஆயுஸ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பூஜை பண்ணுறதும், விரதம் இருந்து பூஜை பண்ணுறதும், அதை தவிர திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்ணுறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதை தவிர இந்த மாதம் பார்த்தாலேயானால் பங்குனி உத்திரம், அது ஒரு பெரிய விசேஷம். அதாவது பௌர்ணமி நாள், பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது. அதாவது மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அதை தவிர முருகன் தேவயானி கல்யாணம், அதை தவிர இந்திரன் இந்திராணி அவர்களுடைய திருமணம், சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்ட நாள். இதை தவிர வந்து இன்றைக்கி திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி உத்திரம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேனால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது. ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கார். அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம். அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும். இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்மை. இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் போது பார்த்தாலேயானால் ஸ்ரீரங்கம் அது ரங்கநாதர் கமலவல்லி தாயார் நாச்சியார் சேர்த்தி அது சொல்லுவாள். அது ரொம்ப விசேஷம். க அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவா ஸ்ரீரங்கத்தில். அதனால் ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்திர திருவிழாவில். இதை தவிர பார்த்தாலேயானால் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் அன்னைக்கு வந்து அமாவாசை. அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய சந்திரனை பேஸ் பண்ணி மாதங்கள் மாதப்பிறப்புகளை கொண்டாடக்கூடிய, அதாவது தெலுங்கு, அதை தவிர கன்னடா இவாளெல்லாம் வந்து கன்னடா கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள். இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பிறப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தாலேயானால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது. இது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுங்க. உங்களுடைய date, time, place of birth, name as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பினேனான உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு வந்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். மெயினாக வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாப்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி போயின்னு இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் கிடைக்குமா, இல்லை பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ராசியிலேயே ஆட்சி பெற்ற கும்ப சனி, ஆண் சனியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, ஜென்ம சனி நடக்கிறது. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான், அதனால் உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு அதாவது முயற்சிகள்னால வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தேன்னா சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தில் பார்த்தேனால் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான மாதத்தில் பொதுவாகவே சூரிய பகவான், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்ஸை வச்சு சொல்லுவோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமாதிபதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும், புத பகவான் நீச்சம் பெற்று போய் இருக்கிறதும், அதாவது அஞ்சு எட்டாம் அதிபதி நீச்சம் பெற்று போய் இருக்கிறதும், செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசியிலேயே இருக்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதனால் ஓவராக வந்து உங்களை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு ரொம்ப வேகமாக ஓடுவீங்க. பொறுமையாக காமாக இருக்கும். அதை தவிர வந்து தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்தை வந்து சுபர்கள் பார்க்கல, அதெல்லாம் இருந்தாலும் வந்து பன்னெண்டாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால சோம்பல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதன் மூலியமாக வேலை பளு ஏறும். ஏன்னா இந்த டயத்தில் முடிக்கணுன்றதுனால டயத்தை ஸ்குவீஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ண பார்ப்பீங்க. அதனால் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் அலாட்மெண்ட் ஆஃப் டைமை கொஞ்சம் ஜாகிரதையாக ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன், புதன், ராகு இந்த மூன்று கிரகங்கள் இருக்குது. புத பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கார். சூரியனோட சூரியன் சப்தமாதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக ராகுவோட சம்பந்தம், இதன் மூலியமாக பார்த்தோம்னா குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக இருக்கும். அஞ்சு ஏழு சம்பந்தம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக குடும்பத்துக்கு தெரிந்தவர்கள் மூலியமாகவே அதாவது காதல் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால சுபத்துவம் அடையிறது. அதனால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்பது அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதி, மிகப்பெரிய யோகராக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனாலையும் மூணு பத்தின் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது, ஒம்பது பத்தின் அதிபதியை சேர்ந்து இருக்கிறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுடைய ராசியிலேயே சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால பொது வாழ்க்கைக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. அதாவது கோவிலுக்கு போய் அங்கே ஏதாவது இது பண்ணுவீங்க, காணிக்கைகள் செலுத்துவீங்க. அதை தவிர வந்து பொது காரியங்கள்னு சொல்லக்கூடிய அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய பொது காரியங்கள், நிழல் குடை அமைக்கிறது, மோர் பந்தல் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களிலும் சரி, தண்ணீர் பந்தல் வைக்கிறது, உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்திற்கு கட்டுப்பட்டு செய்வீர்கள். இதை தவிர பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடம் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ராகு பகவான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் வேகமாக பேசக்கூடிய விஷயங்கள் வரும். அதுவும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக தான் செய்கிறது சரியாக இருக்கும்ன்ற கொஞ்சம் அகங்காரம் வரும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போய் உச்சம் பெறுறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா புதிய உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக ஏறும். எப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள்லாம் வாங்குவீங்க. வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார் அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் அஞ்சு எட்டு அதிபதிகள் ரெண்டாம் இடத்துல நீச்ச பங்கம் பெறுறது பெரிய ஏற்றம். நீச்ச பங்கம் பெற்றதுனால ராஜயோகத்தை அடையக்கூடிய வாய் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமான நிலைமை இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும். அதை தவிர பேச்சில் நளினம் இருக்கும். சுக்கிரன் வந்து ஒன்றாம் தேதி போனதுக்கு அப்புறத்துலேருந்து பேச்சில் ஒரு நல்லபடியாக இருக்கும். அது வரலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாயும் சனியும் இருக்கிறதுனால உடல் நலத்தை மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகவும் இருந்தாலும் சந்திர பகவான் சில நேர நேரங்களில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமான சந்திராஷ்டம நாட்கள் வருது. அது வந்து இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அரிசியோ இல்லை நெல்லோ தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதம் நீங்கள் வந்து காலபைரவரை, அதுவும் வந்து இப்போது இது வரும், அஷ்டமி வரும், அதாவது தேய்பிறை அஷ்டமி வரும். இப்போது அமாவாசையிலேருந்து நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் மாதம் பிறகுறது. தேய்பிறை அஷ்டமி இன்னொரு பதினஞ்சு இருபது நாளில் வரும். அதாவது இருபத்தி அஞ்சு மூணு இருபத்தி எட்டு இருபத்தொம்பதாம் தேதி இருபத்தி எட்டு மூணாம் தேதி நாலாம் தேதி வரும் அஷ்டமி. அப்போ வந்து தேய்பிறை அஷ்டமியாக இருக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவரை வந்து வழிபடுறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதை தவிர உங்களால் முடிஞ்சதேயானால் அருகில் இருக்கக்கூடிய கால் ம முடமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு உங்களால் முடிஞ்சது லெதர், அதாவது தோல் சம்பந்தப்பட்ட ஜர்க்கின் இல்லைன்னா ஷூஸு அந்த மாதிரியான விஷயங்களோ, இல்லைன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது உடல் உழைப்பை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வாங்கி தானம் கொடுத்தீர்களே ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.